League ஸ்டேஜ்ல பெனல்டிமேட் போட்டி, போட்டி நம்பர் நூத்தி முப்பத்தி ஒன்னு.
Raid.
ஆட்டம் ஆரம்பிச்சாச்சு. யூபி யோதாசை சேர்ந்த ககனகவுடா உள்ள போயிருக்கிறாரு. மக்களே, கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்கள் டிஎன்ஆர். என்னோட தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி பக்கத்துல இருக்கிற திருச்செலம்பூண்டியை சேர்ந்த கபடி லெஜண்ட் அண்ணன் சேரலாதன். வணக்கண்ணே.
வணக்கம் அண்ணே.
Raider safe, one point U P Yoddhas.
அருமையான ஒரு பாயிண்ட்னே சொல்லலாம். அட்வான்ஸாக angle வைக்க Try பண்ணதுனால ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கிக் அடித்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரைடு.
Jersey number eight out.
ககனகவுடா சிறப்பு. இந்த இளம் கன்று பயமறியாம ஆடிக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்திலேருந்தே இறக்கி விட்டுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த சீசன்ல அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்காரு ககனகவுடா. அது மட்டும் இல்ல, மைப்பால் இன்னொரு இளம் வீரரும் இந்த போட்டியில இருக்காரு. ஆதித்ய ஷிந்தே ரன்னிங் ஹேண்டச்சுக்கு முயற்சி. மக்களே, புனேரி பல்டன்ல மூணு முக்கியமான வீரர்கள் இல்ல. கேப்டன் அஸ்லாம் இனாம்தார், அப்புறம் மோஹித் கோயத் கிடையாது, அப்புறம் லெஃப்ட் கவர் சங்கேத் சாவந்த் இல்ல. மத்த எல்லாரும் களத்துல இருக்காங்க.
ககனகவுடாவுக்கு ஒரு ஹைட் அட்வான்டேஜ். எவ்வளோ ஹைட்டு பாருங்க, அதுதான் ஒரு அட்வான்டேஜ்னே சொல்லலாம். அந்த அட்வான்டேஜை பயன்படுத்தி ஸ்கோர் பண்ணணும்.
ஆஹா, போன முறை லெஃப்ட் கார்னர், இப்ப லெஃப்ட் இன். பங்கஜ் மொஹிதேவும் Khan.
Raider safe, one point U P Yoddhas.
இப்போதான் சொல்லிக்கிட்டே இருந்தோம் ஹைட்டு ஒரு அட்வான்டேஜ்னு.
Jersey number twelve out.
அவர் போனஸ் ட்ரை பண்ணவே இல்லை, டெம்ப்ட் பண்ணி அந்த ஆங்கிள் பிடிக்க வச்சு ரிலீஸ் பண்ணிட்டு வர்றதை பார்த்தீங்களா, ஒரு யங் பிளேயர், ஒரு டேலண்டான பிளேயர்னே சொல்லலாம்.
சுமித் மட்டும்தான் விளையாண்டார். ரைட் கார்னர் நிதேஷ் கவர்ஸ்லாம் கம்ப்ளீட்டா கான். அதனாலதான் அவங்க வந்து பிளே ஆஃப் போக முடியல. பதினோராவது இடத்துல இருக்காங்க முப்பது புள்ளிகளோட. இந்த போட்டியில ஜெயிச்சாலும் பதினோராவது இடத்துல இருப்பாங்க. அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணியாச்சுங்க. ஆதித்ய சிந்தியா பாயிண்ட் எடுத்திருக்காரு ஃபார் புனேரி பல்டன்.
Raider safe, one point Puneri Paltan.
ஒரு Five second தான் இருந்துச்சு.
Jersey number five out.
இன்னும் கொஞ்ச நேரம் அவாய்ட் பண்ணியிருந்தா ஆட்டோமேட்டிக்கா ரைடரே அவுட்டு. அங்க பாருங்க அந்த எத்தனை செகண்ட் இருக்குன்னு.
Raid.
Harendra தாங்க தப்பு பண்ணாரு. தேவையே இல்லாத டேக்கிள் அங்க வெயிட் பண்ணிருக்கலாம்.
யூபி யோதாஸ் குவாலிஃபை ஆகலைன்னா கூட இந்த மேட்சை வின் பண்ணாங்கன்னா அருமையான ஒரு டூ பாயிண்ட்னே சொல்லலாம். டூவா த்ரீயான்னு தெரில, சூப்பர் ரைடான்னு தெரில, கார்னரும் டச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
Raider safe, three points U P Yoddhas.
ஓஹோ, super raid. Gagana Gowda on fire பின்றாரே இந்த இளம் வீரர். மூணு புனேரி பல்டன் டிஃபெண்டர் அவுட் ஆகி இருக்கிறாருங்க. What a raid from Gagana Gowda.
நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் ஹைட் அட்வான்டேஜ்னு. அந்த ஹைட்டு அவ்வளோ அட்வான்டேஜ் ரீச்சுக்கு கார்னருக்கு எப்படி
அண்ணன் வந்து உங்களோட லீட் ரைடரை சூப்பர் டாக்கிள் சுச்சுவேஷனை அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அது காதுல உழுந்துச்சு நினைக்கிற ஜஸ்வீருக்கு என்ன செய்யறாரு மைப்பால். ஆஹா, மைப்பால் மாட்டிட்டாரே. ராஃப் சூப்பர் டாக்கிள்ங்க, கான்.
இதுதான் அந்த மாதிரி raider.
Super tackle, super tackle two points.
Sir, super tackle sir.
Puneri Paltan one point U P Yoddhas.
குழப்புறாங்க. பரவாயில்ல, ஒரு டிஃபெண்டர் வந்து லாபி டச்சுன்னு ஐடியா, அதனால அவங்க இல்லை அவுட் ஆஃப் பண்றீன்னு ஐடியா.
Number nine Ishwar. ஓ, ஈஸ்வர் சப்ஸ்டியூட் தான் வந்திருக்காரு. ஓகே, ரைடுக்காக வந்திருக்காரு. அப்போ என்னாச்சு, ரத்தம் வருதா? ககனகவுடாக்கு ரொம்ப கண்ணு வச்சுட்டோம்னு நினைக்கிறேன். கார்பியன் கிக், போனஸ் இருக்கு. போனஸ் எடுத்துட்டு அவுட் ஆயிருக்காரா?
Raider out. Bonus point Puneri Paltan.
ஆமாண்ணே, எப்படியா இருந்தாலும் சிங்கிள் மேன் இருக்கப்போ Bonus எல்லாருமே கொடுத்துட்டு தான் ஆல் அவுட் பண்ணுவாங்க.
Puneri Paltan all out. One plus three points U P Yoddhas.
அதே மாதிரி கொடுத்துட்டு தான் ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க.
All in Puneri Paltan.
இருந்தாலும்
நீங்க அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆல் அவுட் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு செய்வாரா ககனகவுடா? ஒரு கிக்கு கொடுக்குறாரு. எப்பா அவுட்டா? அவுட்டு தெரியுதே, பாடி லாங்குவேஜ்லேயே தெரியுது. சிறப்பு ககனகவுடா. சூப்பர் டென் வந்துருச்சிருக்க. வாஹிதா அவுட் ஆகியிருக்காரு.
One point U P Yoddhas.
Toe touch.
Jersey number six out.
Gagana Gowda Height advantage, அதே மாதிரி ஒரு அருமையான ஒரு டோ டச்சு. டோ டச்சை பாருங்கண்ணே, எவ்வளோ கிளியராக பர்ஃபெக்டாக செஞ்சதா. இன்னொரு ஆல் அவுட்டுக்கு சான்ஸ் நிறையா வாய்ப்பு இருக்குது. அதை போனஸ் கொடுத்துட்டு ரொம்ப மெயின் ரைடர் இருந்தாலும் சான்ஸ் கொடுக்காம அந்த டேக்கிள் மட்டும் பண்ணிட்டாங்கன்னா ஆல் அவுட் பண்ணிடலாம், ரொம்ப லீடு எடுத்துடலாம்.
எஸ் எஸ் கரெக்டா சொன்னீங்க. ஒரு பாயிண்ட் போட்டோம், பதினொன்னு ஆகட்டும், நம்மளுக்கு மூணு கிடைக்கும். இருபத்தி ரெண்டுக்கு போயிடலாம். ஆனால் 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 அங்க பங்கஜ் மொஹிதேக்கு வேற ஐடியா. நடுக்கோட்டை தாண்டிட்டாரா? Yes yes yes.
Raider safe. Bonus plus two points Puneri Paltan.
Oh super. என்ன Bonus plus two. ஆட்டத்தோட போக்க மாத்திட்டாரா பங்கஜ் மொஹிதே?
ஃபர்ஸ்டே சொல்கிறோம், ஒரு போனஸை விட்டுட்டு நல்லா உள்ற வச்சு ஒரு டேக்கிள் பண்ணிட்டா ரொம்ப லீட் ஆயிரும். லீட் ஆகிட்டா அவங்களுக்கு ப்ரெஷர் வந்துடும். ஈஸியாக ஒரு இந்த மேட்சை லீடு வச்சுக்கிட்டே இருந்திருக்கலாம்.
அண்ணனோட கமெண்ட்ரியை எல்லாம் காதுக்கு அனுப்புங்க. பிளேயர்ஸ்லாம் புரிஞ்சு விளையாடணும். சூப்பர் டாக்கிளா? ஆஹா, இல்ல முடிச்சாரு ககன கவுடா, முடிச்சிட்டாரு.
All out
ககன கவுடா என்ற புயல் இன்னைக்கு புனேரி பல்டனை சுத்தி சுத்தி அடிக்குது.
Puneri Paltan. Three plus two five points
Two plus three all out, மொத்தமா வழிச்சிட்டாரு Gagana Gowda.
U P Yoddhas. All in Puneri Paltan.
என்ன தம்பி இந்த கேம் எங்க வச்சிருந்தீங்க இவ்வளவு நாள்? கரெக்டா சொன்னீங்க. நீங்க சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன்ல கவர் டிஃபெண்டர்ஸ்க்கு கை கொடுக்கிறது ஆங்கிள் ஹோல்ட், தை ஹோல்டு, அது இல்ல அபினேஷ் கிட்ட. அதை டெவலப் பண்ணும் ஆஃப் சீசன்ல.
Raider out. One point U P Yoddhas.
சுனில்லாம் அந்த மாதிரி ஆங்கிள் தைய பிடிப்பாரு. இங்க பதிலடி திரும்பவும் கொடுத்திருக்கிறாங்க யூபி யோதாஸ். Review Successful.
Raid.
Aslam காலி.
Do or die raid U P Yoddhas.
நிச்சயமா யூபிக்கு செம Decision அது.
இல்லைண்ணே, இந்த ரைடர் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தா ஸ்கோர் கவர் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருந்தது. இந்த ரைடு அவுட் ஆனதுனால அப்படியும் ஒரு டுவெல் பாயிண்ட் ஸ்கோ லீடு இருக்காங்க. இது தேர்ட் ரைடு, ஆனால் போனஸ் இல்லை. இன்னும் ட்ரை பண்ணு, போனஸ் போட்டேன்னு போனால் அவுட்டு கொடுக்கறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு.
Bonus point U P Yoddhas.
bonus போட்டுட்டாங்க. எல்லாமே யூபிக்கு ஃபேவரபுளா போயிட்டு இருக்கு. இந்த மேட்சை ஜெய்ப்பூரும் கீழே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா லீக்ல யாருங்க டாப்ல பினிஷ் பண்ணுவா?
Off tape, change the court.
இந்த போட்டியில ஒரு பாயிண்ட் கிடைச்சதுன்னா அது வந்து புனேரி பல்டன், இல்லைன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் தான் லீக்ல டாப்ல வருவாங்க. அதனால என்ன, யாரை அவங்க வந்து செமிஃபைனல்ல மீட் பண்ணுவாங்கிறது மாறும். அபினேஷ், ஷாத்லு எல்லாருமே தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஆதித்ய சிந்தே போனஸ் எடுத்தாரா பாப்போம். மக்களே, கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்கள் டிஎன்ஆர், என்னோட கபடி லெஜண்ட் Cheralathan.
Bonus point Puneri Paltan.
மக்களே, இங்க மாட்டிருக்காரு மைப்பால் மாட்டிருக்காரு. ஸ்கோர் பாத்தீங்கன்னா புனேரி பல்டன் பதினேழு, யூபி இருபத்தி எட்டு.
Bonus point U P Yoddhas, one point
போனஸ் போட்டிருக்காரு. அப்ப யூபி இருபத்தி ஒன்பது. ஸோ வந்து க்ளோஸா தாங்க போயிட்டு இருக்கு.
Puneri Paltan.
கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலும் கம்பேக் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன் புனேரி.
Puneri Paltan.
இல்ல, நிறைய இளம் வீரர்கள் இந்த சீசன்ல ரொம்ப அட்டகாசமா ஆடி இருக்காங்க.
கரெக்டா சொன்னீங்கண்ணே. இளைஞர்கள் தங்களுடைய கையை உயர்த்தி நாங்களும் இருக்கோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அஷு மாலிக் அண்ணன் வந்து ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
பங்கஜோட கிக்கை பாத்தீங்களா?
One point Puneri Paltan.
ஒரு டைமிங்க்கு ஒரு Kick, அஞ்சு பேர்ல ஸ்கோர் பண்றது கஷ்டம்.
Jersey number forty-four out.
ஒரு அருமையான ஒரு கிக்குனே சொல்லலாம். இந்த இது தேர்ட் ரைடு, இது ஒரு டேக்கிள் ஆனா ஒரு மூணு பேர்ல ஈஸியா.
ஆமாண்ணே, இங்க அஷு மாலிக்க நம்ம பாக்குறோம் எப்படி டுப்கி போடுறாருன்னு. அந்த ஹைட்ல டுப்கி போடுறதெல்லாம் கடினம். ஒரு ஆல்ரவுண்ட் ரைடரா இருக்காருங்க. ஏன்னா வந்து கிக் அடிக்கிறாரு, போனஸ் போடுறாரு, டுப்கி போடுறாரு, எப்ப எப்ப எப்பா ரன்னிங் ஹேண்ட் டச் எல்லாமே இருக்கு. அவங்க எலிமினேட்டர்ல யாரை மோதுவாங்க, யாரை எதிர்கொள்வாங்க?
Raider out, one point, please.
Patna Pirates இந்த Eliminator one.
அண்ணே, நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன், சுனிலுக்கு அப்புறம் நம்ம அபினேஷ் தான் ஒரு ரைட்டு கவர், அருமையான கவர்னு.
Raider out, one point, Puneri Paltan.
அந்த கவர் கொடுக்கும் போதே அந்த ரைடர் உள்ள போக முடியல, போனஸ் கிட்ட போக முடியலங்கிறப்பயே கஷ்டமாயிடுச்சு. அந்த ஆங்கிள் வச்சதை பார்த்தீங்களா, அப்படியே அந்த சரண்டர் ஆகி நின்னதை ரைடரு.
சந்தேகமே கிடையாதுன்னு நம்ம பையன் Abinesh Natarajan one of the best cover defenders. நிச்சயமா டாப் டூல இருக்காரு. சுனில் அண்ட் அபினேஷ் நம்ம உடனே சொல்லலாம். அதுக்கப்புறம் மேபி மோஹித் நந்தால். ஆஹா, சுத்தி சுத்தி வராரு, ஓடி புடிச்சு விளையாடி இருக்காரு. பங்கஜ் மொஹித்தே ரெண்டு பேரை அடிச்சு காலி பண்ணிருக்காரு. super ten வந்திருக்குங்க Pankaj மொஹித்தேக்கு.
Raid safe, two points, Puneri Paltan.
சிறப்பு.
Jersey number five and ten out.
மூணு பேர்ல ஒரு ரைடர் ஸ்கோர் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. எவ்வளவு உள்ள போய் டச் பண்ணி அப்ப corner ரொம்ப ஸ்லோ, அட்வான்ஸா டேக்கிள் பண்ணியிருக்கணும்.
Substitution, U P Yoddhas, please come.
இந்த உள்ள போகும்போது லேட்டா பண்ணதுதான் கேப் யூஸ் பண்ணி ரெண்டு பாயிண்ட், அருமையான ரெண்டு பாயிண்ட் பங்கச்சுக்கு.
twelve out, six in. Raid.
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைன்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஓவரால்ல வந்து சூப்பர் டென் எடுக்காம ஆனது இந்த மேட்ச் மட்டும்தான் பங்கஜ் சூப்பர் டென்னு.
Raider out. Bonus point, U P Yoddhas.
Aslam Inamdar மூணு போட்டிருக்காரு.
U P Yoddhas all out, one goes to three points, Puneri Paltan.
Akash Shinde ரெண்டு போட்டிருக்காரு. ஆஹா, ஆல் அவுட் ஆயிருக்கு.
All in U P Yoddhas.
UltraTech all out, comeback நடக்குதுங்க. லோடிங், அதுதான் அந்த கிளாஸ். புனேரி பல்டனுடைய கிளாஸ் is telling. Tamil வீரர்கள் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்ல பாத்தீங்கன்னா அஜித் குமார், பட்னா பைரட்ஸ்ல சுதாகர், அப்புறம் பாபு முருகேஷ், இவங்கெல்லாம் பிளே ஆஃப்ல விளையாட போறாங்க. குஜராத் ஜெயின்ஸ்ல பாலாஜி இருக்கிறாரு.
ஸோ தமிழர்களையும் கபடியும் நீங்க பிரிக்கவே முடியாது. அங்க என்னாச்சு, ரெண்டு பேரும் டூயட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிக்குங்க, அஸ்லாம் கிக்கு கொடுத்து ஒருத்தர் அவுட் ஆகிருக்கிறாரு.
One point Puneri Paltan. Jersey number twelve out.
மூணுல ஒண்ணு காலி. முதல் பாதியில தோல்வி டாக்கிள்ஸ் பதினெட்டுங்க புனேரி பல்டன். அவங்களோட டிஃபென்ஸ் தான் ப்ராப்ளமா இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல வேற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு கூட ஃபெயில் டாக்கிள் கிடையாது. பர்சியூட் மாட்டிக்கிட்டாரு. பர்சியூட்ல சூப்பர் டாக்கிள் ஆயிருக்கிறாரு Aslam Inamdar. Raf super tackle. பதறிய காரியம் சிதறும் ஆயிருக்குங்க.
Raider out.
எப்போதும் ஷாதுலுக்காகும் இந்த முறை அஸ்லாம் இனாம்தாருக்கு out.
Super tackle. Two point U P Yoddhas.
டூஆர் டைங்க, பாயிண்ட் எடுத்தே ஆகணும். அனில்குமார், அனில் மாதிரி டீமுடைய வெற்றிக்கு உதவுவாரா பாப்போம். ரன்னிங் ஹேண்ட் டச்க்கான முயற்சி. டைம் ரன்னிங் அவுட். காலிங்க, முடிஞ்சதுங்க. போனஸும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
Raider out.
ஆஹா, சிறப்பு.
One point
all out நோக்கி போயிட்டு இருக்காங்க யூபி யோதாஸ்.
Puneri Paltan.
Raider ஒரு தேர்ட் ரைடுங்கிறப்ப அட்வான்ஸா ஒரு டுவெண்ட்டி செகண்டுக்குள்ளேயே டிசைட் பண்ணாதான், இல்லை அந்த லாஸ்ட் அந்த டென் செகண்ட் வந்துருச்சுனாலே ஒரு ப்ரெஷர் இருக்கும் ரைடருக்கு.
Raid.
ஏன்னா புனேரியுடைய ஸ்ட்ரென்த் டிஃபென்ஸுங்க. பதினைந்து ஆவரேஜ் டேக்கிள் பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த போட்டியில தடுமாறிட்டு இருந்தாங்க. பட் இப்ப கிளிக் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆஹா, டிஃபென்ஸோடைய கான்பிடன்ஸ் ரெய்டுக்கு போயிடுச்சு. ஆதித்ய சிந்தேக்கு point.
Raider safe. One point Puneri Paltan. Jersey number seventy seven out.
Puneri Paltan கம்மியா இருந்தப்ப ரைடருக்கு ப்ரெஷர் இருக்கும் புனேரி ரைடருக்கு. இப்போ அதிகமானதுக்கு அப்புறம் அந்த கான்பிடன்ஸ் கூடும்னே, அவங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு தான் சான்சஸ் அதிகம் இருக்கு.
Raid.
அதற்கு என்ன காரணம்? அவங்க டிஃபென்ஸ் கிளிக் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொலாப்ஸ் ஆயிருந்தது டிஃபென்ஸ்.
அவங்க யூபிஓ தான் டிஃபென்ஸ்ல வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டா நின்று இருக்கணும் அவங்க. ஆனா அந்த அஞ்சு பேரை நாலு பேர்ல சக்சஸ் பண்ணாம விட்டுட்டாங்க யூபிஓ தாஸ்.
மக்களே, அபினேஷ் நடராஜன் அவுட் ஆயிருக்காரு.
One point U P Yoddhas.
இந்த போட்டி இப்படியே முடிஞ்சதுன்னா புனேரி Paltan டாப்ல பினிஷ் பண்ணுவாங்க.
Jersey number four out.
ரைடு டிசைட் ரைடுண்ணே, மேட்ச் டிராவா இல்ல யாரு வின்னுன்னு பாத்துருவோம்ண்ணே.
டைம் வந்தாலும் டாப்புக்கு தான் போவாங்க புனேரி. மக்களே,
டைக்கு சான்ஸே இல்லைண்ணே. ஏன்னா புனேரி பல்டன் அஞ்சு பேர்ல நல்லாவே டிஃபென்ஸ் ஆடுவாங்கண்ணே, பாத்தீங்களாண்ணே?
முடிஞ்சதுல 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 முடிச்சு முடிச்சு புனேரி
பர்ஃபெக்டா முடிஞ்சிச்சுண்ணே.
Raider out.
Paltan வெற்றியோட முடிப்பாங்க.
One point Puneri Paltan.
Top of the லீக்ல ஜம்முன்னு போய் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை அந்த டாப் பொசிஷன் இந்த லீக். சாதுலு முதல் நாலு டாக்கிள் பாயிண்ட்ஸும் முதல் நாலு டாக்கிள்ஸும் ஃபெயிலியர். ஆனா இப்போ வந்து ஹைஃபை போட்டிருக்காருங்க, கம்பேக் கொடுத்திருக்காரு. ஒட்டுமொத்தமா ஒன்பது டாக்கிள்ஸ் அட்டன் பண்ணாரு. அதுல வந்து ஹைஃபை பாருங்க.
Match over.
ஷாத்லு வந்து தொண்ணூத்தி ரெண்டு போயிருக்காரு. பிகேஎல் வரலாற்றுல அதிகபட்சமா டாக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்த இரண்டாவது வீரர் அவரு. நிதேஷ் ஒரே சீசன்ல நூறு எடுத்தாரு. இங்க தொண்ணூத்தி ரெண்டு, நூறு கூட போலாமே. செமிஃபைனல்ஸ் இருக்கு, ஃபைனல் இருக்கு.
இந்த சீசன்ல நூறை தாண்டி பண்ணக்கூடிய பிளேயரு டாப்புக்கு வர வந்துருவாரு.